Hi friends, welcome back to ஒரு சேனல். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்சியிலே ரொம்ப ஃபேமஸான ஒரு சிவன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த கோவிலோட பேர் திரு எறும்பீஸ்வரர் கோவிலுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம திருச்சியிலேருந்து thiruverumpur ரோட்டில் தாங்க இருக்குது. அது ரோட்டு மேலேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மலை மேலே வந்துட்டு இருக்குங்க. ரோட்லேருந்து போகும்போதே பார்த்தாலே தெரியும், ஒரு பெரிய மலை குன்றின் மீது வந்து ஒரு கோவில் அமைஞ்சிருக்கும். இந்த கோவில் வெளியே இருந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கோவிலுக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த கோவிலை சுற்றி ஓட்டு வீடுகளும் இந்த ஆசபா சிட்டி வீடுகள் மட்டும்தாங்க அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு பக்கத்தில் மட்டும்தான் இப்படி வீடுகள் இருக்குது. இதை கொஞ்சம் தாண்டி பார்த்தீங்கன்னா மாடி வீடுகள் இதெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கோவிலை சுற்றி இருக்கிற வீடுகள் மட்டுமே இன்னும் ஓட்டு வீடுகளாகவே வச்சுருக்கிறாங்க. அது என்ன அதுக்காக அப்படி வச்சுருக்கிறாங்க, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. இந்த கோவிலோட மலையடி வாரத்திலேயே பாருங்கள், ஒரு மிகப்பெரிய தெப்பக்குளம் இருக்குது. இந்த சீசன்லேயும் தண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. கோவில் அப்படின்னு இருந்தாலே அதற்கு ஒரு குளம் இருக்கிறது தாங்க அந்த கோவிலுக்கே அழகு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கும் ஒரு அழகான குளம் ஒன்று இருக்குது. அடுத்ததாக அப்படியே நம்ம கோவிலோட முன்புறம் வந்தோம்னா அங்கே வந்துட்டு பைக் பார்க்கிங் வந்து கோவிலுக்கு முன்னாடி வச்சுருக்கிறாங்க. இங்கேயே பைக்கை பார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக மேலே மலை மேலே ஏற வேண்டியது தான். இந்த கோவிலோட புராண கதைகளை கேட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க கேட்குறதுக்கு. இந்த கோவில் முற்றிலும் எறும்புகளுக்காகவே கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் தான் சிவபெருமான இந்திரனும் thevargalum எறும்பு வடிவத்தில் வந்து வழிபட்டு போனதாகவும் சொல்லப்படுது. நம்மளை இந்த சிவன் கோவிலுக்கு வர வச்சதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எறும்புகளுக்காக இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோவில் மலை மேலே கட்டப்பட்டிருக்குது. அதுவும் இந்த கோவில் 2000 வருஷங்களுக்கு முன்னாடியே கட்டப்பட்டிருக்குது. அதற்கான காரணம் என்னவா இருக்கும்? இந்த கோவிலோட பேரு erumpisvarar கோவில் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கிற சிவலிங்கம் இடதுபுறமாக கொஞ்சம் சாஞ்ச நிலையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எறும்புகள் தன் மீது ஏறி வழிபடுறதுக்காக எறும்புகளுக்கு ஏற்றவாறு அந்த சிவலிங்கம் இடதுபுறமாக சற்று சாய்ஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கிற சிவலிங்கம் புற்று வடிவத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட நடை திறப்பு நேரம் வெளியவே போர்ட்லேயே மென்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சப்போஸ் யாராவது இந்த கோவிலுக்கு சாமி கும்பிட வரணும் அப்படின்னா அந்த டைமிங்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. ஏன்னா நான் வந்த டைமிங் பார்த்தீங்கன்னா 12:30க்கு தான் வந்தேன். 12 மணியோட நடை சாத்திரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4:30க்கு தான் திரும்ப மறுபடியும் நடை திறப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் ஃபஸ்ட்டு நாள் வந்துட்டு சாமியை வழிபட முடியாமல் போயிடுச்சு. நம்ம நினச்சாலும் பத்தாதில்ல, கடவுளும் நினைக்கணும் நம்ம என்னைக்கு வந்து அவரை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பிரதோஷம், அதனால் சரி நாளைக்கே வந்து ஒரு தான் சாமியை வழிபட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று போயிட்டோம். இன்னைக்கு வந்திருக்கிறோம் திரும்பவும். இந்த கோவிலோட முகப்பு பகுதியில் பாருங்கள், உட்புறமாக வந்துட்டு எவ்வளோ ஒரு உயரமான கட்டிட வடிவமைப்பு வடிவமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு.
செம்ம ஹைட்டுங்க இது. உள்ள செம்ம கூலிங்காக இருக்குது. ஃபுல்லாக பாறைகளாலேயே ஆனதுனால வெளியே எவ்வளவு தான் வெயில் இருந்தாலும் உள்ளே அவ்வளோ கூலிங்காக இருக்குது. இந்த கோவிலோட என்ட்ரன்ஸே இதுதாங்க கரெக்டாக. இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் இந்த வியூ பாயிண்ட் மட்டும் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இந்த கோவில் முழுவதுமே பாறைகளாலே ஆனது அப்படின்னாலும் இதற்கு மேலேயும் பாருங்கள் எவ்வளோ மரங்கள் அங்கனக்கங்கன அப்படியே வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. இந்த மரங்கள் வச்சிருக்கிற இடங்கள்ல இப்போ புதிதாக பார்த்தீங்கன்னா மண்கள் கொட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த மண் சரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா சின்ன அரளை வரிகளும் வச்சு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மண்ணை கொட்டி வச்சிருக்கிறாங்க. அதற்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள்லாம் இருக்குது. கோவிலோட மேற்புறமாக வந்திருக்கிறவங்க. இந்த கோவிலோட மேற்புறத்துலேருந்து பாருங்கள், இங்கே வந்து சுற்றுச்சுவரில் வந்துட்டு அரளை வரிகள் பாதி கட்டியும் கட்டாமலும் வந்துட்டு பாதியிலேயே கைவிட்ட மாதிரி இருக்குது. இந்த கோவில் கட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதித்ய சோழன் தான் கட்டியிருக்கிறாரு. இந்த malaikovil 60 அடி உயரத்தில் உச்சியில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் சோழா பீரியடில் இருந்த 49 கல்வெட்டுக்களும் உள்ள அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 1752வது வருஷத்துல ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்கும் நடந்த போர்ல இந்த கோவில் பிரெஞ்சு படைக்கு காலாட்படையாக செயல்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது.
எனக்கு இந்த malaikovil இல் பிடிச்ச ஒரு இடம் என்ன அப்படின்னா அந்த படிக்கட்டுகள் தாங்க. ஒரு 125 படிக்கட்டுகள் தாண்டி தான் இந்த malaikovil உக்கு மேலே போகணும். இந்த malaikovil ஓட படிக்கட்டுகளின் எண்ணிக்கை கம்மியாக இருந்தாலும் ஆனால் அதோட ஒவ்வொரு படிகளுக்கும் இடையேயான உயரம் பார்த்திங்கன்னா மற்ற கோவிலில் இருக்கிறத விட கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. அந்த கூடுதல் உயரத்தின் காரணமாகவே பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு வர்ற வயசானவங்க எல்லாருமே இந்த படிக்கட்டுகள் வழியாக வராமல் பக்கத்தில் இருக்கிற அந்த பாறைகள் வழியாகவே வந்து மலையோட உச்சியை அடைகிறாங்க. இந்த malaikovil ஓட உச்சிக்கு வர வர இந்த malaikovil ஓட அமைதி நம்மளை இன்னுமுமே ஆச்சரியப்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கோவில் ஒரு மெயினான சென்ட்ரான சிட்டிக்கு நடுவில் இருந்தாலுமே பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய ஒரு பைபாஸ் ரோடு இருந்தாலுமே மேலே வர வர பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியான இடம்ங்க. அவ்வளோ அமைதியாக இருக்குது இந்த கோவிலோட சன்னதி. இந்த கோவிலோட படிக்கட்டுகளில் இங்கே பாருங்கள், இந்த படிக்கட்டுகள் ஓரங்களில் இந்த எறும்புகளுக்காக வந்து உணவு வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலே எறும்பீஸ்வரர் கோவிலுங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா இங்கே வர்ற பக்தர்கள் இந்த கோவிலில் இருக்கிற எறும்புகளையுமே கடவுளாக தான் வணங்குறாங்க. இப்போ இந்த கோவிலோட உச்சிக்கு நம்ம வந்தாச்சு. இங்கேருந்து இந்த கோவிலோட அழகை பாருங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கோவில் குளமெல்லாம் அங்கே தெரியுது பாருங்கள். நம்ம வந்து இந்த படிக்கட்டுக்கு வழியாக தான் இப்போ மேலே ஏறி வந்தாச்சு. இந்த கோவிலோட உயரம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்தாலுமே ஆனால் இந்த உயரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்குற இந்த பார்வை, இந்த காட்சி வந்து ரொம்பவே நம்மளை வியப்பூட்டுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சைடு பாருங்கள், இங்கே ஒரு பாதியிலேயே கைவிடப்பட்ட ஒரு கற்தூண்களோட பகுதிகளை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். அந்த மண்டபம் வந்து கட்டப்பட்டிருக்குது, ஆனால் அது பாதியிலேயே வந்து சிதைவடைந்திருக்குது பாருங்கள்.
அந்த சிதைவடைந்து மீதம் தான் பார்த்தீங்கன்னா அந்த கற்தூண்களாக எவ்வளோ ஒரு கம்பீரமாக நிற்கிது பாருங்கள். அதற்கு மேலே பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய கல் தூண் வந்துட்டு அப்படியே பாதியிலே தொங்கிய நிலையிலே இருக்குது பாருங்கள்.
இந்த கற்தூண்கள் ஒரு 5 தூண் தான். இந்த 5 தூணும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு ஃபுல்லாகவே மலையோட சரிவு பகுதி. இதை வந்து யாரும் பெருசாக பயன்படுத்தலை, அப்படியே அது சிதைவடைந்ததுனால பாதியிலேயே கைவிட்ட மாதிரி இருக்குது. இந்த கோவில் ஆல்ரெடி பாறைகளாலான ஒரு பெரிய மலை குன்றின் மேலே இருந்தாலும் இந்த கோவில் சுற்றி வளைச்சி கட்டியிருக்கிற இந்த கட்டமைப்பு ஃபுல்லாகவே கருங்கற்களாலேயே கட்டப்பட்டிருக்குது. 2000 வருஷங்களுக்கு முன்னதாகவே நம் முன்னோர்களால் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கோவில் மலை குன்றின் மீது இப்படி கட்டப்பட்டிருக்கிறதுங்கிறது வந்துட்டு ஒரு சாதாரண விஷயமே இல்லை. பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த சைடு பாருங்கள், ஃபுல்லாக ஓட்டு வீடு தாங்க இருக்குது. இந்த கோவிலை ஒட்டி இருக்கிற வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடுகளாக மட்டும்தான் இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு நமக்கு தெரியலை.
இதுதான் கோவிலோட முகப்பு பகுதி. இவ்வளவு படிக்கட்டுகள் தாண்டி மேலே வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு 2 பெரிய கதவுகளுடன் கூடிய ஒரு நுழைவாயில் இங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த கோவிலை சுற்றியுமே பாருங்கள் எவ்வளவு சமதளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு ஒரு பாறை குன்றின் மீது இவ்வளவு ஒரு பெரிய கோவில், இவ்வளவு சமதளமான ஒரு பரப்பளவை வந்து நம்ம பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. நம்ம மேலேருந்து பார்க்குறதுக்கும் இங்கே உள்ளே வந்து பார்க்குறதுக்கும் எவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இந்த கோவிலோட இந்த கட்டமைப்புகளும் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 2000 வருஷங்களுக்கு முன்னதாக கட்டப்பட்ட இந்த கோவில் இன்றளவும் பாருங்கள் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கம்பீர தோற்றத்தோட காட்சியளிக்குது அப்படின்னு. இந்த எறும்பீஸ்வரர் கோவிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இந்த எறும்பீஸ்வரர் கோவிலில் நம்ம வந்து இறைவனை வழிபட்டால் நம்மளோட சோம்பல் நீங்கி சுறுசுறுப்போட நம்ம உழைக்கும் திறமை உண்டாகும் அப்படிங்கிறது தான் இதோட சிறப்பம்சமாகும்.
இந்த கோவில் வெளியே இருந்து பார்க்குறத விட உள்ளே இருந்து பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த கோவிலோட இங்கே இருக்கிற ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில் இங்கே ஒரு சிதைவடைந்த நிலையில் இருக்கிற ஒரு பாதி சிவலிங்கம் இருக்குது. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 5 புள்ளிகள் வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலில் இறைவனுக்கு தினசரி சிறப்பு பூஜைகளும் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கோவிலோட சிறப்பு பூஜை நேரங்களில் அங்கே இருக்கிற கருவறைக்குள்ள சாமிக்கு படைக்கப்படுகின்ற நெய்வேத்திய பொருட்கள் மீது எறும்புகள் வந்து அமர்ந்து அதை எடுத்து செல்லுது. இந்த செயலை சிவனே எறும்பு வடிவில் நேரடியாக வந்து நமக்கு அருள் தருகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சமயங்களில் சுவாமியை வழிபடுறது ஒரு மிகச்சிறந்த செயலாக கருதப்படுது. இப்போ வாங்க இந்த கோவிலோட புராண வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்தில் தாரகாசுரன் அப்படிங்கிற ஒரு கொடிய அரக்கன் தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்ப கொடுமைக்கு உள்ளாக்குறாரு. இந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் பிரம்மாவிடம் போயிட்டு முறையிடுறாங்க. எங்களால் இந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியலை, தாரகாசுரன் எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாரு, இந்த கொடுமைக்கு எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவிடம் கேட்டதுக்கு அதற்கு pramma, நீங்கள் பூலோகத்தின் தென் கைலாயமாகிய திருவெரும்பியூரில் இருக்கிற சிவனை போய் வழிபடுங்க, அவர் தாரகாசூரனை அழித்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாரு. பிரம்மாவோட இந்த வார்த்தையை ஏற்றுக்கிட்ட தேவர்களும் முனிவர்களும் அசுரர்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு
எறும்பு வடிவில் நம்ம திருவெரும்பியூரில் இருக்கிற ஈசனை வழிபடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. மாறு வடிவத்தில் அசுரர்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தேவர்களும் முனிவர்களும் எறும்பு வடிவத்தில் வந்ததை உணர்ந்த சிவபெருமான் அவர்கள் வழிபடுறதுக்கு ஏதுவாக தன்னை ஒரு புற்றாக மாற்றிக்கிறாரு. இதனால் தேவர்களும் முனிவர்களும் மிகவும் சுலபமாக ஈசனை வழிபட்டு தங்களோட குறைகளை கூறியிருக்கிறாங்க. அவர்களோட குறைகளை ஏற்றுக்கொண்ட சிவபெருமானும் அவதாரம் எடுத்து தாரகாசுரனை வதம் செஞ்சு தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் விடுதலை கொடுக்கிறாரு. இதைத்தான் இந்த கோவிலோட புராண வரலாறு கூறுவதாக சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு அர்ச்சனை நடக்கிறதுக்காக உள்ளே வந்து கருவறைக்குள்ளே அர்ச்சனைக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியே உள்ள பக்தர்கள் வந்துட்டு உள்ள சிவபெருமானுக்கு சிவபுராணமும் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சிவபுராணம் பாடுறதை கேட்கும் போதே அவ்வளோ இனிமையாக இருக்குங்க. ஒரு அமைதியான இடத்துல வந்துட்டு இப்படி ஒரு சிவபுராணம் கேட்குறதுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கேட்டிருக்கேன். இங்கே மடப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சுருக்கிறாங்க. இதற்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய சுரங்கப்பாதை மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள். அதுதான் பாருங்கள், குழி மாதிரி ஒன்று இருக்குது இந்த இடத்துல. கோவிலோட உட்புறங்களில் பாருங்கள், ஒரே கரும்பாறையிலான ஒரு வட்ட வடிவிலான கருந்தூண்களால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்குது. இந்த கோவில் சாயங்காலத்தில் 4:30க்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு வெளியே மென்ஷன் பண்ணி போர்டில் போட்டிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த கோவில் 4 மணிக்கெல்லாம் திறந்துட்டாங்க. எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இந்த கோவிலில் இன்றைக்கி பிரதோஷம், அதனால் இந்த கோவில் இன்றைக்கி மழக்கத்தை விட கொஞ்சம் சீக்கிரமாகவே திறந்து வச்சுருக்குறோம் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. இந்த கோவிலோட பின்புறத்தில் விநாயகர் சிலை வந்து இந்த மூலையில் அங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலில் எல்லா சாமிக்கு பக்கத்துலேயும் அணையா தீபத்தை மட்டுமே ஏற்றவும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த சைடெலாம் போர்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஒரு ப்ளூ கலரில் இருக்கிற போர்டுல மென்ஷன் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. அணையா தீபத்தை மட்டுமே ஏற்றி வைக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாங்க. இங்கே ஒரு குட்டி சிவலிங்கம் இருக்குங்க. கோவிலுக்கு பின்புறமாக, அந்த கோவிலோட கருவறை சன்னதிக்கு பின்புறமாக இங்கே ஒரு குட்டி சிவலிங்கம் வச்சுருக்கிறாங்க. அதற்கு பக்கத்திலே இங்கே பாருங்கள், முருகப்பெருமான் காட்சியளிக்கிறாரு வள்ளி தெய்வானையோட. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து கருவறை சன்னதிக்கு நேர் எதிர் இருக்குங்க முருகப்பெருமான். இந்த கோவிலை சுற்றி இருக்கிற இந்த சுற்றுச்சுவர்களில் கல்வெட்டுகள் பதிச்சிருக்கிறாங்க. அது ஃபுல்லாக பாருங்கள், தூய தமிழ்லேயே தான் பதிச்சிருக்கிறாங்க. கோவிலோட ஒரு பக்கம் இல்லைங்க, 4 புறங்களும், அதாவது 3 புறங்கள்லேயுமே பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் பதிச்சிருக்கிறாங்க கோவிலை சுற்றி. இங்கேயே பார்த்தீங்கன்னா 2 குட்டி சிவலிங்கம் வச்சுருக்கிறாங்க. அந்த புறம் வந்து ஒரு சிவலிங்கம் இருந்தது, அதே பாருங்கள் இங்கனே ஒரு சிவலிங்கம் இருக்குது. கோவிலில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது. அபிஷேகம் நடக்கும்போது சிவபெருமானுக்கு எதுவும் சேதாரம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா சிவபெருமான் வந்துட்டு புற்று வடிவில் தான் இருக்கிறாரு. அதனால் சிவபெருமானுக்கு லிங்கம் வடிவிலான ஒரு பாத்திரம் வைத்து அதன் மேலே பார்த்தீங்கன்னா அபிஷேகம்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தம் இது வழியாக தான் வந்துட்டு இருக்குது. எல்லாரும் அந்த தீர்த்தத்தில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தீர்த்தத்தை தலையில் தெளிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. நானும் போயிட்டு தீர்த்தத்தை எடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தலையில் தெளிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போதைக்கு அதில் கையில் தாங்க தீர்த்தம் பட்டுது. அப்படியே பார்த்தீங்கன்னா அதோட நறுமணம் வந்துட்டு நம்மளையே ஒரு வியக்க வச்சிருச்சுங்க. என்ன ஒரு நறுமணம் அப்படி இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு அதோட வாசனை திரவியம். சாமியோட சன்னதியிலிருந்து வர்ற தீர்த்தம் அங்கேருந்து ஒரு தீர்த்த தொட்டியில் குதிச்சு அந்த தீர்த்த தொட்டியிலேருந்து இங்கே வந்து வெளியே வந்து இந்த தீர்த்த குழாய் வழியாக இங்கே வெளியே வந்து அதுலேருந்து குதிச்சிட்டு இருக்குது பாருங்கள். இந்த மலையோட இந்த கோவில் சுற்றுச்சுவர்களில் எத்தனை தீர்த்த தொட்டிகள்லேருந்து வெளிவர குழாய்கள் வந்து இங்கே அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். வரிசையாக இருக்குங்க. அதுலேருந்து தான் அதில் ஒரு வழி ஒரு துளையிலேருந்து தான் அந்த தீர்த்த தண்ணியெல்லாம் வெளியே வந்து குளிச்சுட்டு இருக்குது. மலையோட ஹைட்டை பாருங்க, இங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவிலிருந்து நேரடியாக பார்த்தோம்னா நம்மளோட மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் அங்கே தெரியுது பாருங்கள் தூரத்தில். இங்கேருந்து நல்லாவே தெரியுதுங்க மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார். அவ்வளோதாங்க, நம்மளும் வந்ததுக்கு இந்த thiruverumpur எறும்பீஸ்வரர் கோவிலில் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. வர்ற வழியிலேயே இங்கே ஒரு ஆடு ஒன்று இந்த தொட்டிக்குள்ளே மாட்டிக்கிச்சு அப்படின்னு பார்த்தா அது நல்லா ஜாலியாக உள்ளே உட்காந்துக்கிட்டு அசை போட்டுக்கிட்டு இருக்குது பாருங்கள். உள்ளே மணல் இருக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா குளு குளுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து நல்லா சௌரியமாக படுத்துக்குச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.